சிவாய நம திருச்சிற்றம்பலம். இராணிபேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் மானாமதுரை கிராமத்தில் ஒரு சிவலிங்கம் மட்டும் இருக்கிறதா ஆற்காட்டை சேர்ந்த சிவனடியார்கள் கோவை அரண்பணி அறக்கட்டளைக்கு ஒரு தகவல் கொடுத்திருந்தாங்க. மேலே போய் பார்த்தா ஊருக்கு கிழக்கே ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் கல்லாற்றின் கரையில் ஒரு சிவலிங்கம் மற்றும் ஆஞ்சநேயர் சிலையோட கோவில் இருந்ததற்கான கட்டுமானங்களும் இருந்தது. ஐந்து தலைமுறையாகவே இந்த சிவலிங்கம் இப்படியே வெட்ட வெளியில் இருக்கிறதாகவும் பெரிய வெள்ளம் வந்து இந்த கோவில் கட்டுமானங்கள் அடித்து செல்லப்பட்டதாகவும் ஊர் பெரியவங்க சொன்னாங்க. ஊர் மக்கள்கிட்ட அனுமதி வாங்கி மேற்கூரை அமைத்து பீடங்களில் சுவாமியினுடைய திருமேனிகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஊர் மக்கள் கல்லாட்டிலிருந்து அபிஷேகத்துக்கு நீர் எடுத்து வந்தாங்க. தமிழ் முறைப்படி வேள்வி செய்யப்பட்டது.
சிவபுண்ணியம் சேர்க்கும் இது போன்ற திருப்பணியில் நீங்களும் இணைஞ்சிக்க விரும்பினா பிளே ஸ்டோரில் அரண்பணிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி மாதம் நூறு ரூபாய் மட்டும் செலுத்துங்க. நூறு ரூபாயில் நூறு சிவாலயங்கள் திருப்பணி பண்ணலாம்.
திருமுறையில் அடங்கிய புத்தகம் வழங்கப்பட்டு
கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
உருத்திராக்கம் அணிவிக்கப்பட்டு ஆலயம் ஊர் பொதுமக்கள் வழிபாட்டுக்கு ஒப்படைக்கப்பட்டது. சிவாய நம திருச்சிற்றம்பலம்.